வணக்கம் ஏழாம் ஆண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் மக்கள் நீதி மய்ய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் என் வாழ்த்துக்கள் மற்றபடி எளிமையாக கொண்டாடப்படும் இந்த விழா எங்களுக்கு இருக்கும் கடமைகளை நாங்கள் நினைவுபடுத்திக் கொள்ளும் விழாவை தவிர நாங்கள் யார் என்பதை உலகுக்கு காட்டிக் விழா அல்ல அதனால் தான் இவ்வளோ எளிமையாக நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் சாலையோர அரசியல் அப்படின்னு பண்ணுவாங்க இது அந்த அதில் கிடையாது கிடையாது சாலையோரத்தில் நின்று கொண்டு மக்களுடன் பேசுவதில் இருக்கும் ஒரு பெருமை வேறு எதிலும் கிடையாது நன்றி நல்ல செய்தி அது நல்ல செய்தி உடனே வந்துடாது கெட்ட செய்தி தண்ணியில் வரும் நல்ல செய்தி லெட்டரில் தான் வரும் வந்த உடனே உங்கள்கிட்ட அதை ஒழி நடந்துகிட்டு இருக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க ஆனால் அது வந்த உடனே அது நிகழ்ந்த உடனே உங்ககிட்ட சொல்லாமல் தப்பிக்கவே முடியாது சொல்லித்தான் நாங்களும் சொல்ல வேண்டியது என் கடமை அவர் இஷ்டம் அவர் செய்கிற சினிமா அவர் பாணி நான் செய்யும் விஷயம் என் பாணி இவருக்கு கவிஞர் சேகன் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் நான் ஒரு மாதிரி பாட்டு எழுதுவேன் பைரமத்தை ஒரு மாதிரி பாட்டு எழுதுவார் அவர் எப்படி எழுதுனாருன்னு கேட்கக்கூடாது அவங்க அவங்களுக்கு வரும் மொழிவர் அவங்க அவங்களுக்கு பிடித்த விஷயம் அதை செய்து கொண்டிருக்கிறோம் நான் அவரோட ஏற்கனவே பேசியிருக்கேன் அரசியலுக்கு வரணும்னு சொன்ன முதல் வரவேற்பு குரல் என்னுடைய குரலாகத்தான் இருக்கும் இந்த ஆபீஸில் தான் நடந்தது நிறைய பாடங்கள் எது செய்யக்கூடாது என்பதை எல்லாம் கற்றுக்கொண்டோம் எது செய்ய வேண்டிய அவசியம் எதை யாரும் செய்யாமல் மறந்து விட்டார்கள் என்பதையும் கற்றுக்கொண்டோம் எது எதெல்லாம் நியாயமில்லாத விஷயங்கள் தொடர்ந்து எழுபது வருடமாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் கற்றுக்கொண்டோம் இல்ல கட்சியின் வளர்ச்சி இப்ப நான் சொன்னேன் தெரியுமா கோயம்புத்தூர்ல தோத்துட்டீங்களே அப்படிங்கும் அந்த எண்ணிக்கை நீங்க கொடுக்கிற கணக்கு நான் பார்த்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது போது ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு எதுவும் ஒரு எண்ணிக்கை வருதுங்க அது அல்ல தோல்வியின் எண்ணிக்கை போடல அதுதான் ஜனநாயகத்தின் தோல்வி கமலாத் தோல்வி அது கடைசி பட்சம் have பார்ட்டி if மக்கள் நீதி மையம் லோக்கல் ஃபியூடல் பாலிடிக்ஸ் வி வாண்ட் பி பார்ட் ஆஃப் நீங்கள் வந்து ஒரு கட்சியின் பெயரை சொல்லி அவர்களுக்கு எதிராக பாஜகவுக்கு எதிராகிறாங்க மக்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள் ஒரு கட்சி தான் பண்ண முடியுமா அது எல்லா கட்சியும் சேர்ந்து அதான் மக்களுக்கு இவ்வளவு விராதமான செயல்கள் செய்ய முடியும் நோ யூ கேட் என பேச்சுவார்த்தை நடந்திருக்கு பேசுறதெல்லாம் சொல்ல முடியுமா வழிய சொல்லக்கூடாதா தெரிஞ்ச இது என்ன மார்லிமெண்டா

அவர்கள் எங்களுக்கு டிரான்ஸ் லைட் சின்னம் வேணும் போது நேர்மையை மனதில் கொண்டு எங்களுக்கு அவர்கள் அதை கொடுத்திருக்கிறார்கள் என்பது நல்லவர்கள் எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றாக இருக்கு இன்னும் நாங்கள் பாண்டில் கையெழுத்து போட்டு வாங்கலை எதுவும் அது முதல் சாதனை கடைசி சாதனையும் அதுதான் உச்சக்கற்ற சாதனையும் அதுதான் எந்த பாண்டிலையும் நான் கையெழுத்து போட்டு யாருமே இருக்கா அது உங்களுக்கு யார் கொடுப்பாங்கன்னா கொடுக்கறதுக்கு ஆள் இருக்காங்க அடுத்த படம் பண்ணி கொடுக்குற என்ன பாண்டில் கையெழுத்து போட்டு காண்ட்ராக்டில் கழுத்து போடுற ஒரு பத்து கோடி ரூபா கொடுக்க மாட்டாங்களா ஆனா வாங்கலை அங்கிருந்து ஆரம்பித்து பல சாதனைகள் இருக்கிறது அதை இப்போ சொல்ல வேண்டியதில்ல நேரம் வரும்போது கிராம சபை கிராம சபை இல்லை இன்னொன்னு நீங்க வந்து என்ன கேட்டு தெரிஞ்சுக்கிறத விட நீங்க எனக்கு சொல்லணும் கிராம சபைங்கிறதை வந்து நான் கண்டுபிடிக்கல அது ஏற்கனவே இருந்தது காந்தியார் சொன்னது ராஜீவ் அவர்கள் அதை வந்து வலியுறுத்தி கொண்டு வரணும்னு சொல்லி கொண்டு வந்தது இருபத்தஞ்சு வருஷம் தூசி படிந்து இருந்த விஷயத்தை தூசி தட்டி கொண்டு மக்களுக்கு எடுத்து முன்வைத்தது மக்கள் நீதி மயம் தான் இது அடுத்த கட்டமாக அர்பன் ஏரியா சபைகளையும் நடத்த திட்டமிட்டிருக்கிறது அதுக்கு எலெக்ஷன்களுக்கு சம்பந்தமே இல்லங்க தொடர்ந்து நடத்த வேண்டிய விஷயம் இட் கேன் பீ ஃபாஸ்டர் ஐ மீன் வாட்சிங் अदर நேஷன்ஸ் ஹூ ஹவ் बीन பஹைண்ட் பை 30 இயர்ஸ் அஸ் கம்பேர் டு இந்தியா பட் वी ஆர் மூவிங் ஸ்லோலி பிகாஸ் விபி அண்ட் வெரி லிட்டில் ஆக்ஷன் நான் தான் ஏற்கனவே ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோல சொல்லியிருக்கேன் அதை திருப்பி சொல்லணும்